வணக்கம் டாக்டர் ராமநாதன் ஒரு சின்ன உண்டு என்னென்றால் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் உண்டு ஷேர் பண்ண பண் லங்கா லங்காசிரியாலம் மற்றது ஐபிசி தமிழ் போன்ற ஊடு என்று சொல்ல வைக்க இருக்குது அப்படியான ஒரு ஒரு சில பங்குறது மனப்பான்மையுடைய உண்மையாக அது தமிழற்ற சொத்து சம்மந்தமாக ஆராய்வம் அது வந்து எனக்கு என்ன அரெஸ்ட் பண்ணினது போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணது அதெல்லாம் போய் அப்படி நான் நடக்கல நானாகவே பாராளுமன்ற சாரி பாராளுமன்ற பழகிட்டு நானாகவே நீதிமன்றம் போனால் நீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்தது வழக்குகள் முடியா பெயில் தரப்பட்டது அந்த பெயில் தரப்பட்டதன் பிறகு நான் இன்று கொழும்பு நோக்கி கொண்டு கொண்டிருக்கிறேன் நான் ஒரு தனிமை விரும்பி உங்களுக்கு எல்லாருமே தெரியும் ஸோ சில பல தகவல்கள் பரப்பட்டு கொண்டு கொண்டு கொண்டிருக்கு அவையெல்லாம் பொய் முக்கியமாக ஐபிசி ஊடகம் சம்பந்தமாக சொல்ல வேண்டியது பொய்யான தகவல்கள் நன்றி வணக்கம் ஒரு இது ஒரு இது ஒரு தனிப்பயணம் எவ்வளவு நாட்கள் இருக்கிறேன் எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது ஆனால் இருக்கின்ற நாட்கள் என்று தேசிய தலைவனுக்கும் என்னை இதுவரைக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தெய்வங்களுக்கு உண்மையாக இருப்பேன் இடையில மறைத்து மறைத்திருந்தார்கள் அதை நீங்கள் கேட்டிருக்கலாம் அதில் அவர்கள் என்ன கேட்டாங்க அவர்கள் மறைத்திருந்தார்கள் சில பேர் பொய்யாக விஐபி லைட் போட்டு போறது தானே சோ அவர்கள் கதைத்த விதத்தில் உங்களை விளங்கி இருக்கும் எல்லா சிங்கள மக்களும் கூடானவர்கள் அல்ல கூடா அதாவது வந்து சிங்கள தோசை சொல்றாண்ட ஹெம அக்னவே ஹெம தெனு வரதிக்காரே அண்ணவை அப்ப நாங்கள் அவர்களுடைய மொழியில் கதைக்கும் போது அதுக்குரிய மரியாதை இருக்கிறது ගේ පාෂෙන් කතා කරන කොட එතකොට පොඩ ස්පෙக்ක් හැදවා මමන හිතන්නේ ස්සරට අපේ රට ගොඩගண்டන්න පාෂாාවවුල් ජාතිීපාதிිියය ජාධී වාදිවේදමක් නැති කර්ண்டඕනේ එතකොට අපි දෙමළ தම එක වෙනස් කරண்டுබෑ தங்கள் வந்துங்கள நாட்டை முன்னුව கொண்டு போன ம சொன்னால் இனம் மதம் மொழிි சார்ந்த උட்டுமேண்டு வரவேணம் அது எங்கட பழுத்த அரசியல்வாதிகள் செய்ய விட மாட்டோம் ஆனா நாங்க செய்வோம் என்ன விட்டீங்கன்னா நாங்க செய்வோம் இன்றைய கூட என்னை ஒரு கிரிமினல் என்று பேசி இருந்தார்கள் எங்க அப்படி என்று நான் பேச விரும்பல இவர் ஒரு கிரிமினல் என்று சொன்னார்கள் தேசிய தலைவன் கூட உங்களுக்கு கிரிமினல் தான் ஆனால் எங்களுக்கு தெய்வம் நன்றி வணக்கம் நீங்க தேடி பாருங்கோ எங்க என்ன கிரிமினல் என்று பேசினார்கள் என்று அது பேசும்போது உயர் சபையில் இருந்த ஒருவர் கூட அப்படி பேசுவது குற்றம் என்று சொல்லியும் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்னை கிரிமினல் கிரிமினல் என்று பேசிக்கொண்டே இருந்தார்கள் அதை நான் சிரித்தவாறு கேட்டுக்கொண்டிருந்தேன் ஒரு மக்களுக்காக போராடுகிறவன் வந்து ஒரு கிரிமினலாக இருந்தால் அந்த கிரிமினலாகவே சாவதற்கு தயாராக இருக்கிறேன் இது ராமநாதன் அர்ச்சுனாவின் அரசியல் நன்றி வணக்கம் ஒரு பொது வாழ்க்கையில வந்து ஒருத்தன் போராடுகின்ற போது வேலையை இழக்க வேண்டி வரும் இதுவரை காலம் ஒரு யாராவது பேசினா பேசினா கூட கவலையா இருக்கும் சேர்ந்து நீ ஒரு பைத்தியம் வந்து சொல்லும் போது போய் அப்பாயிண்ட்மெண்ட் செய்த நாட்கள் ஞாபகத்துக்கு வருகிறது தெல்லிப்பலை வைத்தியசாலையில் அங்கோட வைத்தியசாலைக்கும் போய் வந்திருக்கிறேன் எனக்கு அதை பத்த கவலை இல்லை எப்போதும் நீங்கள் ஒரு சமூக சமூக நோக்கத்தோட நல்ல நோக்கத்தோட பயணிக்க உங்களை இழுத்து விழுத்துறதுக்கு அவங்க ரெடியா இருப்பினும் ஆனால் என்ன விளைச்சு சொன்னா இப்ப ஒரு ஆறு மா ஆறு வயசு பிள்ளைக்கு டிசிசி மீட்டிங் என்னன்னு தெரியும் ஒரு பாமர மக்களுக்கு எவ்வளவு காசு ஒதுக்கப்படுறன்ற தெரியும் இனித்தான் எங்கட ஜால் கனவு பால் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எங்க கொடுத்திருக்குது எங்கட சிறிய தியேட்டர் எங்க கொடுத்திருக்கேன் தேட போறோம் என்ன அதனுரு அரசாங்கம் தேடுகிறோம் அரசிக்க சக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய சித்தப்பா வந்து தன்னுடைய முக புத்திருக்கிறார் அர்ஜுனா ஆண்டிகளின் செல்ல பிள்ளை என்று உண்மைதான் என்னுடைய அக்காக்களுக்கு நான் செல்லப்பிள்ளதான் அதுல எந்த சந்தேகமும் இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சித்தப்பா வந்து தண்ட தம்பி தன்ட பிள்ளை என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவருடைய படங்களை பகிர்ந்து போட்டு ஒரு இடத்துல வந்து சம்பந்தப்பட்ட ஒரு வைத்தியர் என்ற பதவிக்கு கீழே தன்னுடைய சொந்த பதவிக்கு கீழையும் ஆண்டிகளின் செல்ல பிள்ளை என்று சொல்லி எழுதிய உங்கட ரஜீவனை என்னுடைய புறம்பெயர் மக்கள் ஒரு நாளுமே செல்ல பிள்ளையா வச்சிருக்க போறில்ல அது இளங்குமணனாக இருக்கட்டும் ரஜீவனா இருக்கட்டும் என்ன மீட்டிங் கலை கிராகங்கள் தெரியாமல் என்ன என்னென்ன ஆதை கிராகங்கள் தான் நாங்க பாராளுமற்றவன் அனுப்பி இருக்கிறோம் எனிவே தஸ் என்னோடய ப்ராப்ளம் கணக்கு கோல் வந்துருக்கேன் கட் பண்ணி கொண்டுருக்கேன் ட்ரைவ் பண்ணிவிட்டு காய்ச்சி கொண்டுருக்கேன் நான் மணிச்சோரிங்க காய்ச்சி கொடுக்குறேன் இதை பார்த்தா தயவு செய்து சொல்லுங்கள் சிங்கிள் மேன் ஆமி என்று சொல்லுவானியால் இது ஆமி இல்லை மறுபடியும் கனடாவிலேருந்து தான் கோல்டு வந்து கொண்டுருக்குது ஒன் சிக்ஸ் ஃபோர் என்ன ஒன்றும் செய்யறாது அதே ஃபோன்ல தான் லைவ் போட்டு கொண்டுருக்கேன் அடுத்து கலைக்கிறேன் அதை விட இன்று ஒரு கிருமினலாக சித்தரிக்கப்பட்டு இவர் கிரிமினல் ரெண்டு சொல்லைகளை சிரித்து கொண்டேன் ஒரு சொல்ல ஆக்கிரமிப்பாக அப்பா அடிக்கடி சொல்லுவார் யார் உன்னப்படி கூடாம கதைக்கிறார்கள் பொறி பண்ணாத கதைக்கிறவனை திரும்பிப்பார் என்று திரும்பி பார்த்தேன் ஏளனமாக இருந்தது நான் கதைக்க விரும்பல அந்த உயரிய சபையில இருந்த உயரிய பெரிய ஆளுக்கும் தெரியும் அதை தவிர அவையோட வரலாறுகளும் தெரியும்

ஒன்பதுக்கு பிறகு எடுத்து கொண்டு ட்ரை பண்ணிக்கொண்டு நான் முதல் என்ன தாங்காமலே அழுக போயிருட்டது என்னன்னா நீங்க அந்த வேலையை உணர்ந்து இருக்கணும் அந்த கச தெரிஞ்சிருக்க வேணும் எல்லாரும் என்ன திற நேரம் நான் யோசிக்கிறது இப்படித்தானே அவங்களை நீங்க அவங்க இப்ப இல்லாம போயிட்டாங்கள் காணாம போயிட்டாங்க மண்ணுக்குள்ள போயிட்டாங்க இப்ப அவங்கள எலும்புகளும் இருக்காது ஆனா அந்த ஆன்மா உண்டு நாங்கள் வந்து இந்துவா இருக்கலாம் முஸ்லீமா இருக்கலாம் கிறிஸ்டியனா இருக்கலாம் அவங்களுடைய ஆன்மா அண்டு இப்படிலாம் நான் ஓடி பயப்படுத்தக்கூடாது அவங்களுடைய ஆன்மா அண்ட் ஒன்று இருக்கு அந்த ஆன்மா வந்து ஒரு சக்தி வெளியது அது எங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கும் நாங்களே சயின்ஸ்ல வந்து சொல்றோம் நாங்கள் ஒரு வைப்ரேஷனுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அவர்கள் கதைத்த அவர்கள் தோளில் தாங்கிய அவர்கள் காயப்பட்ட போது கத்திய வலிகள்ன்ற வைப்ரேஷன் நாங்கள் இப்ப பயணித்துக் கொண்டிருக்கிற பாதைகள் கூட எப்பவுமே இருக்கும் நாங்கள் இருக்கிற வீடுகள்ல இருக்கும் நாங்கள் அல்ற கிணத்து தண்ணியில ஒரு காலத்துல அவங்க கூட்டமானண்டு தண்ணியில் அது கேட்டால் அவங்களுக்கு கவலை வரும் கூட்டமாக நின்று ஒரு கட்டமைப்பு இல்லை எல்லாரும் சேர்ந்து ஒரு முப்பது பேர் ஒரு வாளி தண்ணியில் குளிச்சிருப்பாங்க அந்த உணர்வு இடம் சற்று சிந்தித்து பாருங்கோ உங்களுக்கு தெரியாட்டி அது சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட கேட்டு பாருங்கோ தேசியம் கதைச்சு தமிழ் இழக்கிறதுக்கு ரெடியாகவும் இல்லை மக்கள் இழக்கிறதுக்கு ரெடியாகவும் இருக்கு இல்லை அதே நேரம் தேசியம் கதைக்காம அபிவிருத்தி என்று கதைச்சு ஏமாற்றதுக்கு ரெடியா இல்லை சில நேரம் நானே யோசிக்கிறேன் நான் என்னை அறியாமலே என்னுடைய தகமைக்கு மேலதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் எப்படி என்றது அதைத்தான் அந்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள் என்னுடைய தலைவன் தலைவனுடைய அவர்களுடைய பிள்ளைகள் என்று ஆன்மா என்று சொல்லலாம் அவர்கள் நைக்கும்போது ஒரு ஒரு மனசுல ஒரு வரி ஒன்று வரும் சுட்ட ஒரு கதானே பின்பக்கத்தால ரவுண்ட்ஸ் என்னக்காக இவங்களை அடிப்பாங்க இவங்க வழக்கு போடுவாங்க இவங்கள் போடுவாங்கன்ற காண்டி இப்போ ஒரு கோழைகள் மாதிரி நாங்கள் வாட்ஸ்அப்பையும் வாழ்ந்து தனி இருட்டுக்குள்ள பாம்பு கடிக்குமோ முதல அடிக்குமோனு தெரியாம அவங்க மண்ணுக்கு மண்ணுக்குள்ளால சேத்துக்கு தவண்டு உருண்டு போய் செய்த சாகசங்களை ரெண்டாயிரத்துக்கு பிறந்த பிள்ளைகள் யாராவது உங்களுக்கு அப்பா அம்மாட்ட கேட்டுக்கொள்ளுங்க அதுக்கு பிறகும் நீங்கள் என்ன தூட்டோன் பண்ணிட்டினால் தூட்டுவ தூட்டலாம் போட்டுருவ பூட்டலாம் ஆனா எங்களுடைய பாதம் மாறாது ஆனா என்றைக்கு கொஞ்சம் கவலைமையாக இருந்து கவலையா இருந்தது இவன ஒரு கிரிமினல் இவன் ஒரு கிரிமினல் என்று சொல்லியே இருக்கில்ல பட் அங்கோடைக்கு போன அதே ஃபீலிங் இருந்தது எனிவே விடோகே நாங்கள் அதை மாதிரி ஆயிரம் மென நோயாளர்களை பார்த்திருப்பதால் அதில் ஒரு மனநோயாளியாக கடந்து க போகிறோம் என்ன அவர்கள் எனக்கு சொல்லும் போது ஜோக் ஈஸர் இஸ் அைக்கோ உண்டு இதே நான் சொல்லிடுறேடா டயக்னோசிஸ் ரெண்டு பேருக்கு யாருக்கும் சொல்ல விரும்பல ஆனா நான் நினைக்கிறேன் இதுக்கு முறுக்க அனலைஸ் பண்ணி நான் நல்ல நினைக்கிறேன் ஏதோ வகையில சின்ன வயசுல பாதிக்கப்பட்டிருக்கணும் சீனியர் பிரிஃபெக்ட் ஆகும் நான் தான் பெற பேச்சு போட்டியில எனக்கு தான் முதலிடம் பெறும் இல்லாடி அப்பாட்ட போய் சொல்லுவேன் அப்பா ப்ரோ ரெண்டு வாழ்ந்தவர்களுக்கு ஒரு மூளையில் இருந்தவன் எழும்பி நின்று கேள்வி கேட்கிறான் போது தாங்க கஷ்டமா தான் இருக்கும் தம்பியின் டாக்டர் ஐயாவும் ப்ரோ அப்பாவும் ப்ரோ ரெண்டே ஒரு என்ன இவர் வந்துட்டார் சனமெல்லாம் இவரை பற்றி கதை இது பண்ணாலும் என்ன பற்றி தானே கதைச்சு கொண்டு வந்தார் என்னடா செய்யறது நான் நீங்க சொல்றேன் ஒரு தாழ் ஒரு குறிப்பிட்ட சில சமூகங்கள்ட சமூகங்கள் சொல்ல ஆட்கள் இல்ல ஒரு தொழில் வர்க்கம் வைப்பவன் வைத்தியர்கள் அல்லது யாரோ ஒரு ஒரு நாலஞ்சு பேட்ட தாழ்வு மெனப்பான்மை எனக்கு எம்பி போஸ தந்திருக்கன்ற எனக்கு சந்தோஷமா இருக்கு இதே இப்படியே கொஞ்சம் தொடர்ந்து செஞ்சீங்கடா இன்னொரு நாலஞ்சு பேர் இந்த பேர்ல புண்ணியம் கிடைச்சிட்டு அடுத்த வருஷம் இதுல எம்பியா வந்துருவாங்க நீங்க இப்படியே தான் இருப்பீங்க உங்களோட ப்ரொஃபைல் வந்து எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது லைக்கோட இருந்தது இப்ப ஆயிரத்தி இருநூறு லைக்ல இருக்குது சட்டம் படிப்போமோ எது ஒன்று ஆனா இதே நானே ஒரு வசனத்தை வாஜிட சட்டத்தை வெட்டி சொன்ன ஒரு லட்சம் பேர் பார்ப்பாங்கல்ல என்ன இருக்கிறாங்க சும்மா ஈகோவால வந்து நோஸ் கட் ஆகி போறதை விட்டுட்டு கொஞ்சம் ஜோசி நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் உங்களுக்கு நான் கிரிமினல் தான் எந்த தலைவனும் கிரிமினல் தான் நானும் கிரிமினல் தான் No worries. Thank you, Dr. Ramanathan Antinam.